அம்மி அரைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை. ரசம் வைக்கிறது, சாம்பார் வைக்கிறது, மசாலா பொடி அரைக்கிறது, இதுக்கு அம்மியில் வச்சு அரைச்சி பயன்படுத்துங்க, மிக்சியை பயன்படுத்தாதீர்கள். உணவு மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல உடலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. அம்மி அரைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அதனால் என்னென்ன பயன் இருக்குன்னு சொல்கிறேன். உணவு மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல உடலுக்கும் ரொம்ப நல்லதுங்க இந்த அம்மி அரைக்கிறது. பாருங்கள், இப்படி அரைக்கிறோம். இப்படி அரைக்கும் போது இந்த கை இப்படி சுற்றுது பாருங்கள். இப்படி கை இப்படி சுற்றும். இந்த விரல் அதாவது இப்படியே இப்படி திருப்புறோம் இல்லையா, இப்படி திருப்பும்போது இப்படியே வரும். இப்போ இந்த கைகளுக்கு அக்குப்ரெஷர் கிடைக்குது இந்த இடத்துல, புரியுதுங்களா? இப்படி போயிட்டு வருது. உடம்பு ஆடுதா ஆச்சா? இந்த கை ரெண்டும் இப்படி போயிட்டு வருதா? பெண்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம் என்னென்னா, அவர்களுடைய உடல் நலம் பேணப்படும். பூண்டை வந்து நசுக்கிறது அப்படின்னா இப்படி நசுக்கணும். பூண்டை நசுக்கிறது இப்படி நசுக்கணும். இப்படி நசுக்கிறோம். நசுக்கிட்டோமா? அப்புறம் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்படி பண்ணி இங்கே பாருங்கள், முடிச்சுட்டு இதை எடுத்துருவாங்க. இது பூண்டை நசுக்கி இப்படி எடுத்துரும். அடுத்து மிளகு சீரகம். மிளகு நசுக்கிறோம். மிளகு நசுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. மிளகு பாருங்கள், இப்படி தான் நசுக்கணும். இது மிளகு நசுக்கி இப்படி அரைக்கிறது. அதுக்கு அடுத்தது நான் சீரகம் இப்படி சொல்கிறேன். மிளகு வச்சுட்டோம், இப்போ சீரகம் அரைக்கிறோம். இப்படி அரைச்சி நாம் குழம்பு வச்சோம்னா இதனுடைய சுவையே வேறு. மண்ணுக்கும் மனிதனுக்கும் கல்லுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவும் இரும்புக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவும் வேறு, புரியுதுங்களா? இப்படி அரைத்து இதை எடுத்து நாம் சாம்பாரோ ரசமோ குழம்போ வைக்கும்போது கிடைக்கக்கூடிய சுவையே தனி சுவை.
இதனால் இந்த கைக்கு வந்து பலம் கிடைக்குது. பெண்களுடைய கைகளுக்கு இந்த கைகளுக்கு நல்ல பலம் கிடைக்குது. ரெண்டு கைகளுக்கும் தோள்களுக்கு நல்ல பலம் கிடைக்குது. ஒரு உடற்பயிற்சியாக அமையுது. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி உட்காந்து அரைப்பாங்க. வீடுகளில் என்ன செய்வாங்கன்னா அந்த அம்மி வச்சுக்கிட்டு பாருங்க இப்படியே அரைச்சிருவாங்க. இப்படி அரைச்சி முடிச்சுட்டு ஆ அப்படி தூக்கி போட்டு அடுத்த நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவாங்க. இவ்வளோதான் விஷயம். அப்போது இந்த கால்கள் இப்படி உட்கார முடியுது, திரும்ப எழுந்துக்க முடியுது, இவ்வளவும் செய்ய முடியுது. ஒரு அம்மி அரைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அறிவியல் சமாச்சாரம். அதே மாதிரி வந்து உரலில் வந்து உரல் அரைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து உடலோடு சம்பந்தப்பட்டு உடல் பயிற்சி மாதிரியே வந்து நம்ம தமிழர்கள் செய்து கொடுத்தார்கள். ஆனால் இப்போ இதெல்லாம் இல்லை. ரசம் வைக்கிறது, சாம்பார் வைக்கிறது, மசாலா பொடி அரைக்கிறது, இதுக்கெல்லாம் தேவை வந்து அம்மியில் வச்சு அரைச்சி பயன்படுத்துங்க. மிக்சியை பயன்படுத்தாதீர்கள். பத்து நூறு பேர் வராங்கன்னா பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆச்சு இதுக்கு? ரசம் வைக்கிறதுக்கோ ஒரு மசாலா அரைக்கிறதுக்கோ அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். துவையெல்லாம் அதில் அரைச்சி பாருங்களேன். துவையெல்லாம் இந்த கொத்தமல்லி அரைச்சி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி இப்போ ஒன்றா நீங்கள் வந்து செகண்ட்ஸை வந்து வினாடிகளை வந்து கணக்கு வச்சுங்க. துவையல் ஒரு நிமிஷம் ஆச்சா? அவ்வளோதான். ஒரு மூணு நிமிஷத்தில் ஒரு துவையல் முடிஞ்சிருங்க. அம்மியை பயன்படுத்துங்க. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து முக்கு முப்பத்து முக்கோடி தேவர்கள் பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்கல்ல. கடைசியில் இப்போ பொம்மை அம்மியை கொண்டு வந்து வச்சிட்டாங்க கல்யாண மண்டபத்தில். அம்மியை யாரும் மிதிக்கிறது இல்லை. பண்பாட்டை காப்பாற்றுங்கள். சமையலுக்கு அம்மியை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். இது என்னுடைய வேண்டுகோள்.